கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாள் ஜனவரி 26ஆம் தேதி இந்திய தேசத்திற்கு, இந்திய மக்கள் அனைவருக்கும் ஒரு விசேஷமான நாள். ஆம், இன்று நம்முடைய 71வது குடியரசு தினத்தை கொண்டாடுகிறோம். 1950ஆம் ஆண்டிலே இந்திய தேசத்திற்கென்று தனித்துவமான ஒரு புதிய அரசியல் அமைப்பு அறிமுகப்படுத்தப்பட்டு அதுவே இந்திய மக்கள் ஒவ்வொருவரும் வாழ்வதற்கான வழிகாட்டியாக இன்று வரைக்கும் இருந்து வருகிறது. இந்த நாளிலும் நம்முடைய தேசம் ஆசீர்வதிக்கப்படும்படி நாம் எல்லாரும் ஆண்டவரிடத்தில் பிரார்த்தனை செய்வோம். ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற இந்த அருமையான தேசம், வித்தியாசமான மக்கள், வித்தியாசமான கலாச்சாரங்கள், வித்தியாசமான நிலப்பரப்புகள், இவைகள் எல்லாவற்றிலும் கடவுள் நமக்கு கொடுத்திருக்கிற ஏராளமான இயற்கை வளங்கள், இவைகளுக்காக நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். இந்த இயற்கை வளங்களை பயன்படுத்துவதிலே நாம் பொறுப்போடு நடந்து கொண்டால் நமக்கு பின்வரும் சந்ததியினரும் இந்த ஆசீர்வாதங்களை அனுபவிப்பதற்கு ஏதுவாக இருக்கும். இந்த நாளிலும் ஒரு நிமிடம் ஆண்டவர் நம்முடைய தேசத்தை ஆசீர்வதிக்கும்படி பிரார்த்தனை செய்வோமா? எங்கள் அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளிலும் எங்கள் தேசம் 71வது குடியரசு நாளை கொண்டாடும் போது உம்முடைய சமூகத்திலே எங்கள் தேசத்தின் ஆசீர்வாதங்களுக்காக எங்கள் நன்றிகளை காணிக்கையாக்குகிறோம். இதுவரைக்கும் ஆசீர்வதித்த ஆண்டவர் இனிமேலும் எங்கள் தேசத்தை இன்னும் அதிகமாய் ஆசீர்வதிக்கும்படி பிரார்த்திக்கிறோம். அப்பா, எங்கள் தேசத்தில் வாழும் எல்லா விதமான மக்களும் சுமூகமான நல்ல வாழ்க்கை முறை வாழ, சமாதானத்தோடு இருக்க, எங்கள் தலைவர்கள், எங்களை ஆளும் தலைவர்கள் நல்ல ஞானத்தோடு மக்களை பாதுகாக்கிறவர்களாக, மக்களை தாங்குகிறவர்களாக நல்ல திட்டங்களை செயல்படுத்தி எல்லாரும் சுகமாய் வாழ்வதற்கு ஏதுவாக அவர்கள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதித்து ஞானம் கொடுத்து வழி நடத்த வேண்டும் என்று கேட்கிறோம். தொடர்ந்து உம்முடைய கிருபையும் பாதுகாப்பும் எங்கள் தேசத்தின் மேல் இருப்பதாக என்று இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். ஆம் பிரியமானவர்களே, இந்த குடியரசு நாள் நமக்கு விசேஷமாய் இருப்பதைப் போல என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் இந்த நாள் ஒரு விசேஷமான நாள். ஊழிய பாதையிலே ஒரு முக்கியமான மைல்கல்லை கடந்து வர ஆண்டவர் உதவி செய்திருக்கிறார். தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்கள்.
Anish, have you ever recollected what the Lord has done? 20 years ago, the Lord gave you this vision. Do you remember when you shared it with me? So, 20 years, the Lord had been guiding you because it was He who initiated it, who will fulfill it, and who He will perfect it according to Psalm 138:8. So, I wish you and your team a very bright future in your ministry. God bless you.
ஆம் பிரியமானவர்களே, நீங்கள் கேட்டபடி இது ஒரு விசேஷமான நாள். 2000வது ஆண்டிலே, இயர் 2000 ஜனவரி 26வது நாள் ஒரு ஆராதனையிலே நான் கலந்து கொண்டிருந்த பொழுது த ஹோப் என்கிற வார்த்தையை நான் தரிசனத்தில் பார்த்தேன். அதன் பின்பு ஆண்டவர் மக்களுக்கு நம்பிக்கை கொடுக்கும் பணியிலே, வாழ்க்கை மாற்றங்கள் கொண்டு வரும் ஒரு நற்பணியிலே ஆண்டவர் என்னை இதுவரைக்கும் பயன்படுத்தி வந்திருக்கிறார். வித்தியாசமான மக்களுக்கு வித்தியாசமான சூழ்நிலைகளிலே வித்தியாசமான நிலைகளிலே ஆண்டவர் என்னை பயன்படுத்தி வந்திருக்கிறார். இதுவரைக்கும் தாங்கி வந்திருக்கிறார். இன்றும் ஒரு புதிய ஆண்டிற்குள் நாங்கள் காலடி எடுத்து வைக்கும்போது எல்லாருடைய ஆசீர்வாதத்துக்காக digital channels, social media, YouTube, website என்று பல சேனல்ஸை இன்று நாங்கள் அறிமுகப்படுத்துவதில் ரொம்ப சந்தோஷப்படுகிறோம். இதை பார்க்கிற அனைவருக்கும் இது ஆசீர்வாதமாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். ஆண்டவர் கொடுத்திருக்கிற புதிய திட்டங்களையும் செயல் திட்டங்களையும் குறித்து வரும் நாட்களிலே உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்வேன். இதுவரைக்கும் எனக்கு உற்சாகம் கொடுத்த ஒவ்வொருவருக்கும் நான் நன்றி சொல்லுகிறேன். உங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. நாம் எல்லாரும் இணைந்து ஆண்டவருடைய திட்டங்களை செயல்படுத்துவோம். வாருங்கள். கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.